என்ன காரணத்தை சொல்லி அம்மையை ஒத்துக்க வைக்கிறது? கேட்க வேற பயமா இருக்கு. இப்ப கேட்டேன்னா அந்த தோட்டத்துல துரத்தி துரத்தி நம்மள அடிப்பாளோன்னு வேற பயமா இருக்கு. கேசாட்டிக்கு நம்ம அப்பா கிட்ட கேட்டுட்டா என்ன? அவரு காசு தந்தாருன்னா அந்த காசுல நம்ம துணி எடுக்கலாமே. நம்ம அப்பையும் தண்டபாணி ஒரு தண்டம். நம்ம அவர்கிட்ட போய் கேட்டா அவர் இங்க காசு தருவாரு. உங்க அம்மாட்ட போய் கேள, அவகிட்ட தான் கொடுத்துருக்கேன் பாரு. இந்த கொம்மிட்ட போய் கேட்டா என்கிட்ட காசே இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடுவா. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கடந்துக்கிட்டு நம்ம தான் கஷ்டப்படியும். நல்லா பணக்கார வீட்டுல பிறந்திருந்தா அந்த கஷ்டமே கிடையாது. அவையிலே துணிமணிலாம் அழகா எடுத்து தந்திருப்பாவ. இங்க பாரு, நம்ம பிச்சை எடுக்க கதையா இருக்குங்க. எம்மா அந்த கொலையை கொண்டா நான் எடுத்துட்டு போறேன். அந்த பக்கம்லாம் கடந்த தேங்காயை ரெண்டு பேரும் எடுத்துட்டியலா? ஆ எடுத்தாச்சும்மா. இந்த தேங்காவை கொண்டா நான் கொண்டு போட்டுறேன். ஆ சரி, இந்த தேங்காவை அந்த குவியல்ல போட்டுரு. வேற எங்கேயாவது ஒத்த ஒத்தையா தேங்காய் கடந்தா அதையும் பறக்கி போட்டுறேன்னா. நாங்க பின்னாடி தேங்காய் வெட்டிட்டு நடந்தவ, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. கடைசியில நம்ம துணி எடுத்து கேட்டானா சந்தியாவோட பழைய துணி வேலை தான் சின்னதான துணியெல்லாம் நம்மள போட சொல்லுவாங்களோ? அப்படிலாம் சொன்னா நான்லாம் போட மாட்டேன்ப்பா. அடையப்பா, மகாராணி நல்லா சொகுசா படுத்து கிடக்காவல. அப்படியே தேங்காய் ஒதுக்கி மேலே போட்டுறட்டுமா? போடு, போட்டு தான் பாரு. எதுக்கு நான் கொலை கேஸ்ல உள்ள போறதுக்கா? சனி சனிங்க நீ என்ன வாயை உடச்சிருவேன் பத்துக்க. அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். அம்மா அப்படி திட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல. சரி சரி, சாரி, தெரியாம சொல்லிட்டேன். எரும மாடு. இப்போ ஓகேவா? சிப்ப. ஆமா, அங்க நாங்க கஷ்டப்பட்டு தேங்காய் பறக்கிட்டு அடக்கோம் நானும் அம்மையா. நீ என்ன இங்க வந்து சொகுசா படுத்து கிடக்க? போ, உன் வேலையை போய் நீ பாரு. சும்மா என் விஷயத்துல எல்லாம் தலையிடாதஎன்ன. ஆமா, நான் கேட்க தான் செய்வேன். நான் மட்டும் வேலை செய்வேன், நீ மட்டும் நல்லா சொகுசா படுத்து கிடப்ப. நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ? இரு, அம்மையை கூட்டிட்டு வரேன். நல்லா பொண்ணு மகாராணி மாதிரி படுத்து கிடக்காவல. அப்ப நானும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நானும் போய் உட்கார்ந்துக்கிடுவேன். எனக்கு என்னன்னு அப்ப தெரியும் உனக்கு. சிப்ப போய் உட்காரனா உட்காரேன், எனக்கு என்ன வந்துச்சு? இரு, அம்மாட்ட சொல்லிக்கிட்டு. போ போ, போய் சொல்லு. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எம்மா எம்மா, போட்டு கொடுக்கறதுக்கு எப்படி போகுது பேரு கோழி முட்டி. ஐயையோ, அம்மாட்ட சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்துருவாளோ. சரி, எந்திரிச்சு வேலையை பார்ப்போம். சே, வெறுப்பா இருக்கு. என்னங்க மேலே என்னாந்து பார்த்துக்கிட்டு இருக்கியே? என்னது அப்படி மேல இருக்கு? தேங்காய் வெட்டியோன்னு எங்க? தேங்காய் வெட்டலையாக்கங்க?
ஆ வாலட்சுமி, தேங்காவா? தேங்காய் பின்னாடி அவ்வளவு காய் போடலை பத்துக்க. அதான் அவன் கொஞ்சம் உரம் போடுங்கன்னு சொல்லிட்டு போறான். பக்கத்து தோட்டத்துலேயும் தேங்காய் வெட்ட ஆளு கூப்பிட்டு இருந்தாவலாம், அதனால அங்கே வெட்டுறதுக்கு போயிட்டான். அங்கே ரெண்டு மூணு செவ்வலண்ணி வெட்டி போட்டிருக்கோம் பாரு, கோலம் ரெண்டு மூணு கடந்திருக்குமே, பாத்தியா இல்லையா?
அம்மா பார்த்தேன். அவன் தெரியாம வெட்டி விட்டானா?
இல்லை இல்லை, நான் தான் அவனை வெட்டி போட சொன்னேன். பிள்ளைகள ஆசைப்பட்டு குடிக்குமே செவ்வலண்ணி நான் தான் வெட்ட சொன்னேன்.
அப்படியா, சரி சரி சரி. இந்த தடவை தேங்காய் கம்மியா தானங்க தெரியுது.
ஆமாம், அவன்கிட்ட நம்ம தேங்காய் வெட்டுக்கு காசு வாங்கியிருந்தோம்ல, நீ எடுத்துக்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால தான் அவன் இப்போ அங்கே பக்கத்து தோட்டத்தில் வெட்ட வர்றதுனால நமக்கும் வெட்டி போட்டான். அது கூட சேர்த்து அதில் கணக்கை கழிச்சுக்கிடலான்னு. நம்ம வேற காலேஜ் ஃபீஸுக்கு கொஞ்சம் வாங்கியிருக்கோம்ல, நம்ம இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமே அதை கழிக்க பார்க்கணும் காசை.
ம் ஆமா ஆமா, அப்படிதான் பண்ணணும், வேற வழி இல்லை. என்ன இப்போ உரம் போட சொன்னானா? மரத்துக்கு அவ்வளோ ஒரு மரத்துக்குமா?
இல்லை இல்லை, பெரிய மரம்லாம் கொஞ்சம் நல்லா தான் பாத்தி எடுத்து நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கியே. இங்கே உள்ள சின்ன மரம் தான் கண்டுக்காம போட்டிருக்கியே. கொஞ்சம் பாத்தி எடுத்து ஒன்று தண்ணி பாய்ங்க, இல்லைன்னா உரம் போடுங்கன்னுட்டு போகிறான். உரம் வாங்கி போடணும்னாலும் அதுக்கு இப்போ காசு தேவைப்படும். இப்போ நம்மகிட்ட கையில் காசு இல்லை. வேணும்னா கொஞ்சம் பாத்தி எடுத்து ஒழுங்கா இனிமேல் தண்ணி பாய்க்க பார்க்கணுங்கண்ணே. இங்கே வேற கொஞ்சம் கோர்வெல்லாம் சரியில்லைன்னா தான் அந்த ஆளை போட்டுட்டேன்.
ஆமா, நானும் கொஞ்சம் தோட்டத்துக்கு வந்து உங்களுக்கு ஒத்தாசையா இருந்தா நல்லா இருக்கும். நானும் இப்போ வரதே இல்லை பத்தியில, அதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். என்னங்க?
நீ தினமும் தோட்டத்துக்கு ஒழுங்கா வந்தால் எனக்கும் ஒத்தாசையாக தான் இருக்கும்.
சரி, இனிமேதான் இவ்வளோ தினமும் காலேஜுக்கு போயிருவாள்வல்ல, இனிமே தினமும் கொஞ்சம் வர பாக்கு.
எம்மா பாருவே இந்த சோனிய.
என்ன அதுக்குள்ள சண்டைய போட்டியே?
அவ மட்டும் அங்க எந்த வேலையும் செய்யாம படுத்து கிடக்கா, நான் மட்டும் தேங்காய் பறிக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்டா சனி எங்கனியன்னு திட்டியா.
அவளுக்கு என்னன்னு தெரியல, காலையில இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கா அவளும்.
நீ வந்து முத அவளை என்னன்னு கேளுவே.
எம்மா உங்களோட பஞ்சாயத்தை எங்க போனாலும் தீர்க்க முடியாதம்மா, தூர போங்க.
நீ அவளை மட்டும் எதுவும் கேட்க மாட்டியே. இப்ப நான் ஏதாவது போன நோண்டிக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கட்டும், உடனே வந்துருவா சண்டைக்கு. நீ அவ மட்டும் ஏதாவது சொல்லி கொடுத்தா, நான் மட்டும் வந்து சொன்னேன்னா ஒன்றும் கேட்க மாட்டா அவளை.
இல்ல உங்களோட சண்டை பாராட்டியத்தை என்னால பார்க்க முடியல, என்ன நீயும் போங்களா.
இப்ப கொம்மி நில்லுவே.
அம்மா சந்தியா,
பாருங்கப்பா இந்த அம்மைய.
வா வா, அப்பா கிட்ட வா வா. அப்பா அங்கே உங்களுக்கு செவ்வலனி வெட்டி போட்டு வச்சிருக்கேன், அதை வெட்டி தரேன் வாங்க.
எப்போ நீங்களாவது கொஞ்சம் சோனியை சத்தம் போடலாம்ல. அவ கொஞ்சம் கூட ஒரு பெரிய பிள்ளைன்னு மதிக்கவே முடிக்கா தெரியுமா என்னைய.
சரி சரி வா, நான் சொல்லி.
இல்ல சதீஷ் எந்திரியில. இங்க பாரு பூமாரி, தூர வேற என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத, எந்திக்கலாம் முடியாது. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? இல்ல ஒட்டடை அடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அம்மா என்னைய ஒட்டடை அடிச்சு வீட ஃபுல்லா க்ளீன் பண்ண சொன்னா, இன்னைக்கு வீடெல்லாம் துடைக்க சொல்லியிருக்கா. போ, ஒட்டடை அடிச்சு துடைக்கணும்னா துடைக்க வேலையை பாரு, எதுக்கு என்ன எந்திரிக்க சொல்ற? இல்ல இந்த சோஃபால ஏறி மேல தாம்ல ஒட்டடை அடிக்கணும், அப்ப எந்திரிச்சு தூர போ. அப்படிலாம் போக முடியாது, வேற எங்கன்னா ஒட்டடை அடிச்சுட்டு வேற எங்கேயாவது போ. இங்க வந்து நீ தொல்லை பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். இங்க பாரு, இப்ப மட்டும் நீ எந்திக்கலன்னு வையி, வழக்கமா தடுத்து சாத்திருவேன் பத்துக்க. சாத்தி எந்திக்க போறியா இல்லையா?
குமரி, என்ன பழக்கம் படிச்சுக்கிட்டாமா நீ?
ஆச்சே பாருங்க ஆச்சே, ஒட்டடை அடிக்கணும்னு சொல்லி எந்திக்க சொன்னா எந்திக்கவே மாட்டேங்க.
அதுக்குன்னு பழக்கமா தடுத்து சாத்திருவாங்க, அவனை அடிச்சிருவியா நீ?
அப்படி போட அருவால, நம்ம கிழவி கிழவிதான், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண எங்க இருந்தாலும் வந்துரும்.
ஆம்பளை பையனை கை நீட்டிய பழக்கம் வச்சுக்கிடாத, நல்லதுக்கு இல்ல பாத்துக்க.
ஆச்சே அவனை எந்திக்க சொல்லுங்க, அப்பனா நான் ஒட்டடை அடிக்கணும்ல.
வேற இருக்க ரூமெல்லாம் போய் ஒட்டடை அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவன் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நீங்க ஒட்டடை அடிச்சுக்கிடலாம். அவனே கொஞ்ச நேரம் தான் வீட்டில் கிடப்பான். அவனை நிம்மதியாக இருக்க விடாம நீ அவன்கிட்ட சண்டையில, அப்புறம் உங்க அம்மா வந்த உடனே அவன் என்கிட்ட சண்டைக்கு வரான்னு என் பேரனை திட்ட வை.
ஏ பியாரனை திட்டியாவ, பொல்லாத பியாரன். நீங்க எப்பயும் இவனுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க.
போடா போ, அங்க பெட்ரூம் எல்லாம் போய் ஒட்டடை அடிச்சு பெருக்கணும்னா அங்க போய் பெருக்கு.
போறேன் போறேன். சூப்பர் கிழவி.
ஐயா ஆச்சிக்கு 10 ரூபாய்க்கு கொஞ்சம் வெத்தலை வாங்கிட்டு வாய்யா.
போ கிழவி, இதுக்கு தான் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணியோ? நான் இப்பெல்லாம் போக மாட்டேன், என்னோட அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வேணா வேணா போய் வாங்கி தரேன்.
ஆ சரியா, அரை மணி நேரம் கழிச்சு வாங்கி தந்தாலும் பரவாயில்ல.
அப்ப எனக்கு ஒரு 50 ரூபா தரணும்.
ஏலே 10 ரூபாய்க்கு வெத்தலை வாங்குறதுக்கு உனக்கு 50 ரூபா தரணுமால?
சரி 50 ரூபா வேண்டாம், ஒரு மாசம் மட்டும் வாங்கிடுங்க.
ஆ சரி சரி, நீ வெளியே போகும்போது சொல்லு, காசு தந்து விடிய.
ஆ சரி. குமரி, வேற எதுவும் துணி கிடந்தா எடுத்துத்தா, சேர்ந்தாப்புல துவைக்க போட்டுருவோம். வேற ஒரு துணியும் இல்லம்மா, அவ்வளவுதான். சரி நான் இப்ப இதை முக்கி வைக்கேன். ஏ துவைச்சதுக்கு அப்புறமா அவளை ரூம்லயும் கிடக்க பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு வா, அதையும் துவைச்சு போட்டுடலாம் இன்னைக்கு. ஆ சரி. ஒட்டடையும் முதல் அடிச்சு முடி, அப்பதான் இந்த தூசி கீசி எல்லாம் வேற பெட்ல விழும். அதுக்கப்புறமா எடுத்துக்கிடலானே. ஆ சரிம்மா. அங்க ஹால்ல ஒட்டடை அடிக்க விட மாட்டேங்கம்மா சதீஷ். வேற நீ எண்ணெயெல்லாம் குறை சொல்லாத பத்துக்க, நான் இனிமே அங்க அடிக்க மாட்டேன். ஏழா அவன் அங்க சோஃபால படுத்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கிழவியும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னைய திட்டி அனுப்புது. எல்லாருக்கும் அவனை தான் பிடிக்குது, என்னைய யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. என்னைய மட்டும் எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்கிய, வேலை வாங்கிட்டே இருக்கிய. அவனை யாராவது ஒரு வேலை வாங்குறீங்களா? ஏலா அவன் ஆம்பளை பையன், அவன் அப்படிதான் இருப்பான். அவனை இப்ப என்ன விளக்கமாத்த எடுத்துட்டு அவனை வீடு கூட்ட சொல்லணுமா? இப்போ வீடு கூட்டலாம் சொல்லல அவனை, கொஞ்சம் ஒட்டடையாவது அடிக்கலாம்ல, இல்ல அடிக்கவளையாவது ஒட்டடை அடிக்க இடம் விடணும்ல, அதுவும் விட மாட்டேங்க. அவனை சத்தம் போடாம என்னைய சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காவ ஆளாளுக்கு. அது அப்படிதால கிளவி கொஞ்சம் பியாரனுக்கு சப்போர்ட் பண்ணும், கண்டுக்காதெல்லாம் விடு. கிளவி மட்டும் அப்படி இல்ல, நீயும் அப்படிதான் இருக்கா. அவனுக்கு தானே எதுனாலும் செய்ய, எனக்கா செய்ய? இப்போ உனக்கு என்னடா குறை வச்சிருக்கு? என்னத்துக்கு இப்ப நீ மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? ஆமா, அவனுக்கு எதுனாலும் ஆச்சி காசு கொடுக்குது, அவன் எதுனாலும் வாங்கிக்கிடியா. எனக்கு அப்படியா? எனக்கு யாரு காசு தரா? நான் ஏதாவது கேட்டேன்னா காசே தர முடிய. உனக்கு இப்ப என்ன குறை வச்சிருக்குன்னு கேட்டேன் முத. காலேஜுக்கு போறதுக்கு நல்ல துணியே இல்ல, எல்லாம் பழைய துணி தான் இருக்கு. எனக்கு காலேஜுக்கு முதல் ட்ரெஸ் எடுத்துதா. எல்லா பிள்ளைகளும் எவ்வளவு அழகழகான துணி போடுது தெரியுமா? நான் மட்டும் தான் மொக்கையா துணி போட்டிருக்கேன். சோனி கூட ட்ரெஸ் எடுக்க என் அம்மாட்ட கேட்டேன்னு சொன்னான். அவங்க வீட்டுல என் அம்மா எடுத்து கொடுக்காத கேட்டதும், நீ தான் எடுத்தே தர மாட்டா. இல்ல ஓயாம துணி எடுத்துக்கிட்டே இருப்பாவள. வேற காலேஜுக்கு நல்ல துணி வேண்டாமா? நான் மட்டும் பழைய துணியை இத்து போன துணியை போட்டுட்டு போடுமோ? என்ன அழகா அவ்வளவு பிள்ளைகளும் துணி உடுக்கு தெரியுமா? என்னைய மட்டும் அப்படியே கேவலமா துணி உடுத்துட்டு போனா ஒரு பிள்ளைகளும் பக்கத்துல சேர்க்காது. ஏய், இப்பதான் பள்ளிக்கூடத்துல ரெண்டு பேருக்கும் காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு வந்திருக்கு. இங்க உங்களுக்கு லட்சக்கணக்கில் கொண்டு கட்டி காலேஜ் சேர்த்து விட்டோன்னா இப்ப மறுபடியும் உங்களுக்கு துணிமணி எடுக்க செலவு பண்ணணுமாக்கும். இப்ப நீ எடுத்து கேட்டா அவனும் எடுத்து கேட்பான்ல.
அவன்கிட்ட எல்லாம் நல்ல துணி நிறைய இருக்கு, அவனுக்கு வேண்டாம், எனக்கு மட்டும் எடுத்துதா. என்ன என்ன இங்க என்னமோ என் பேர் அடிபட்ட மாதிரி இருந்தது. அவளுக்கு காலேஜ் போறதுக்கு துணி எடுக்கணுமா, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கா, கத்திக்கிட்டு அடக்கா. அதுக்கு ஏன் பேர் அடிபட்டுச்சு? எனக்கு வாங்கி தர வேண்டாம்னு சொன்னாலோ? ஆமா, உனக்கு தான் ஏகப்பட்ட துணி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு? எனக்கு தான் துணியே இல்ல, எல்லாம் பழசாயிட்டு. எனக்கு மட்டும் தான் துணி எடுக்கணும் பாத்துக்க. சரி எம்மா எடுத்து கொடு, அவளுக்கு மட்டும் துணி எடுத்து கொடு, எனக்கு துணிலாம் வேண்டாம். ஐயா அப்படியா? அவளுக்கு மட்டும் அப்ப தங்கச்சிக்கு மட்டும் எடுப்போமா? ஆ எடுமா எடுமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு துணி எடுத்து கொடு. பாவம் பூ மாதிரி வராங்க, பழைய துணியை போட்டு போனா எனக்கு தான் அசிங்கம். பாத்தியாளா என் பிள்ளை என்ன பாசமா தங்கச்சிக்கு துணி எடுத்து கொடுன்னு சொல்லியான்னு? அவனுக்கு வேண்டாங்க, நீ தான் இருக்கிய, அவனை குறை சொல்ல மட்டும்தான் லாக்கி நீ. இவன் அவ்வளவு நல்லவனா இல்லையே, அது எப்படி நமக்கு மட்டும் துணி எடுக்க ஒத்துக்கிட்டான்? அம்மா, அவன் எப்பயும் அப்படிதாம்மா, நீ கண்டுக்காத விடு. சின்ன பிள்ளை தானே, அப்படிதான் பேசுவா, விடுமா. சரியா, அப்போ நான் கொஞ்சம் காசு வச்சிருக்கேன் பத்துக்க. அவளுக்கு அப்போ நாலு துணி நாளைக்கு லீவு தானே, போய் எடுத்து கொடுத்துரு என்ன? ஆ சரிம்மா. அப்பாட்ட நீ ஒன்றும் சொல்ல மறந்துடாத, எனக்கு காலேஜுக்கு பைக் வேணும் பத்துக்க. பாஸ் ஆனா பைக் வாங்கி தரேன்னு சொன்னியல்ல, அதை மறந்துட்டியேன்னு நினைக்கேன், அதை ஞாபகப்படுத்தி கொஞ்சம் அப்பாக்கும் ஞாபகப்படுத்தேன்னு. இல்ல அந்த பூமாரி அதை தொடப்பக்கட்டையே கொஞ்சம் கொடு. இந்தா. என்னல கேட்டா? அம்மா நீ அப்பா தானே சொன்னீங்க 12வது பாஸ் ஆனா காலேஜுக்கு போகும்போது பைக் வாங்கி தரேன்னு, இப்போ என்ன அப்படியே பிளேட்டா மாத்துறா? போடு அதானே, இவன் ஒண்ணும் அவ்வளவு நல்லவன் இல்லையேன்னு நினைச்சேன். அதானே பைக்குக்கு தான் ஆள் அடி போட்டிருக்கு. தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிரும் பிஞ்சு உனக்கு. பைக் வேணுமா பைக்கு? இங்க திங்க சோத்துக்கே வழி இல்லையா, இவனுக்கு பைக்கு கேக்குதான். என்ன நல்லா ஏமாத்திட்டீல்ல அப்பா அவ்வளோ? இல்ல என் கோவத்தை ஆத்திரத்தை கலப்பாத, ஒழுங்கு மரியாதையா ஓடிருன்னே. இங்க பாருங்கம்மா, இந்த வீட்ல எனக்கு பைக் மட்டும் வாங்கி தரலன்னு வைங்க, இந்த வீட்ல ஒரு வாய் சோறு கூட பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன் அம்மா. நீ ஒண்ணும் குடிக்கண்டாம், கிளம்பு, இடத்த காலி பண்ணு. பாத்துக்கிடுறேன், என்னையவா ஏமாத்துறிய? நீங்களே வந்து என்கிட்ட கெஞ்சுறீங்களா இல்லையான்னு பாருங்க. சதீஷ் வாயா வீட்டுக்கு வா, உனக்கு வண்டி வாங்கி தரேன்னு நீங்க என்கிட்ட கெஞ்ச வைக்கல நான் உங்களை, அப்ப என் பேரு சதீஷ் இல்ல.